Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செமி டோலா சில்க் சாரீஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவுக்கு நான் உங்களுக்காக 5 சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு மாடல். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் டெய்லி பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சாரீ பார்த்தீங்க அப்படின்னா multi colour, that means green, sandal, brown colour மிக்ஸான ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ இருக்குது. ஸோ ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க, கோல்டன் ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க சாரீ ஃபுல்லாகவே. மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு க்ரீன் கலர், தென் சென்டரில் sandal, then maroon colour border பார்த்துக்கோங்க. தென் சாரியோட முந்தி பீகாக் டிசைனில் வித் ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து பார்டர் கலரில் நமக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க, மெரூன் கலர். ஸோ சாரீ உண்மையுமே ரொம்ப வந்து ஒரு light weight, soft and smooth, அழகாக ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நம்ம வியர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சாரீ தான். சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா லோட்டஸ் டிசைன், ரொம்பவே ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன் தான் இது. லோட்டஸ் டிசைனில் ஆனியன் பிங்க் கலரில் நான் கொண்டு வந்திருக்கேன். தென் பார்டர் வந்து டார்க் பிங்க் கலர். இது சாரியோட ப்ளவுஸ், தென் சாரியோட முந்தி. சூப்பரான டிசைன் பேட்டர்ன் இது, எல்லாருக்குமே தெரிஞ்ச design pattern. Then saree number 3 பார்த்திங்க அப்படின்னா சேம் டிசைன் பேட்டர்னில் கலர் மட்டும் வேரி ஆகும். க்ரீன் கலர், மைல்டு க்ரீனுக்கு ஒரு டார்க் கலர் க்ரீன் கலர் காம்பினேஷனில் ரொம்பவே ஒரு அழகான டிசைன் பேட்டர்னில் இந்த சாரீ இருக்குது. டிரான்ஸ்பரண்ட் எதுவுமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நீங்கள் அதை வியர் பண்ணிக்கலாம். ஒரு டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நீங்கள் அழகாக அதை வியர் பண்ணிக்கலாம். ப்ளீட்ஸ் எல்லாமே நிற்கும். ஃபுல் டே வியர் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான். தென் சாரீ நம்பர் 4 பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ட்ரெண்டிங்கான டிசைன் பேட்டர்ன் தான். லோட்டஸ்லேயே கொஞ்சம் ஸ்மால் சைஸ். எல்லா சாரீஸ்லேயும் உங்களுக்கு வந்து கோல்டன் சாரீ லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ரெயிட் லைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாமே வீவிங் தான், எந்த ஒரு பிரிண்டிங் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ அழகாக நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேல் சைஸ் பார்டர், ஸ்மால் சைஸ் எல்லா சாரீஸ்க்குமே நமக்கு அந்த மாதிரி தான். ஸோ ஃபுல் வியூமே நமக்கு வந்து லோட்டஸ் டிசைன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்கும். Rama green, then mild green colour, green colour காம்பினேஷனில் ரொம்பவுமே ஒரு அழகான சாரீ. ப்ளவுஸ் அண்ட் முந்தி பார்த்துக்கோங்க. ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் நமக்கு எல்லா சாரீஸோட ப்ளவுஸ்லையுமே வந்துடும். அழகான டிசைன் பேட்டர்ன், டக்குன்னு ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். And saree number 5 and last பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான். ஒரே ஒரு பீஸ் மட்டும் இருக்குது. ஆக்சுவலி இந்த சாரீஸ் எல்லாமே நான் வந்து ஒரு ஷார்ட்டில் போட்ட சாரீஸ் தான். இப்போது நான் உங்களுக்கு வீடியோவாக அதை போடுறேன். ஸோ சாரீ இது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு மெகந்தி க்ரீன் கலர், ரொம்பவுமே ஒரு அழகான colour combination, sandal with green. அதில் வந்து கலம்கரி டிசைனில் இந்த சாரீ இருக்கும். ஸோ ரொம்ப அழகான கலர். இந்த சாரீஸோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 450 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 450 ரூபாய்க்கு உண்மையிலுமே ரொம்ப ஒரு வர்த்தபுளான சாரீஸ் தான் இது எல்லாமே. ஸோ உங்களுக்கு இதில் எந்த சாரீஸ் பிடிச்சிருக்கோ அந்த சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை குயிக்காக ப்ளேஸ் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. Thanks for வாட்சிங்.